எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம குறைஞ்ச விலையில் பினாயில் மேக்கிங் செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை நம்ம இப்போ வரிசையாக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது வந்து பினாயில் காம்பவுண்டு. இது 1 லிட்டருக்குரிய பினாயில் காம்பவுண்டு. இது 1 லிட்டரில் 20 லிட்டரு பினாயில் நம்ம தயாரிக்கலாம். பார்த்துக்கோங்க. ஒன்று, இதோடைய ரேட்டு வந்து 200 ரூபா 1 லிட்டர். அதுக்கடுத்து கலர் நம்ம ஆட் பண்ணுறதுக்காக கலர் வரிசையாக 3 கலர் வச்சுருக்கோம். இப்போ இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கலர் தான் போட போகிறோம் பாருங்கள். அப்புறம் ஒரு வடிகட்டி, ஒரு குழல், அப்புறம் இந்த கலரை கலக்கிறதுக்காக ஒரு வாட்டர் can. 20 litre phenyl நம்ம தயாரிக்கிறதுக்காக 20 லிட்ரு மினரல் வாட்டர். வேறு டேப் வாட்டரோ போர் வாட்டரோ யூஸ் பண்ணக்கூடாது. பெனாயில் வந்து திரிஞ்சு திரிஞ்சு வந்துடும், அதனால் அது சரியாக வராது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம பெனாயில் காம்பவுண்ட் எடுத்துக்கிடுவோம். இந்த பெனாயில் காம்பவுண்ட் எடுத்துகிட்டு இதிலே சென்ட் ஆர்டர் பண்ணியிருக்கு. சென்ட்டு வந்து நம்மளுக்கு பிடிச்சமான வாசனைக்கு கஸ்டமர் விரும்புகிற தரத்துக்கு சென்ட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து லெமன் சென்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. லாவெண்டரு நிறையா இது போக 7-8 சென்ட்டு நம்மகிட்ட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த 1 லிட்டரு காம்பவுண்டை வந்து ஃபுல்லாக ஊற்றிடுறோம். அது நல்லா ஒரு எண்ணெய் பசப்பாக கொலகொலப்பாக இருக்கும். இது வந்து பெனாயில் காம்பவுண்ட் வந்து மேக்கிங் பண்ணுறது ஆரம்பத்தில் நம்ம பண்ணாமல் ஒரு கெமிக்கல் ஷாப்பில் வாங்கிக்கிட்டு பிறகு நம்ம வந்து மேக்கிங் பண்ணிக்கலாம்.
சொல்லிட்டேன்.
அது ஃபுல்லாக நம்ம வடிகட்டி
வீடியோ
இதில் ஆன் பண்ண,
கீழே ஊற்றிடுங்க.
எடுக்கவே இல்லை.
ஆன் பண்ணுறி. நீ தானடி ஆன் பண்ணி வச்சிருந்த.
அது இதிலே சென்ட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் வேறு ஒன்றுமே தேவை வேணாம். ஜென்டிலாக ஒரு குச்சி எடுத்துக்கோங்க. இப்போ என்கிட்ட பைப்பு இருக்கிறனால பைப்பு யூஸ் பண்ணுறேன். குச்சி எடுத்துகிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படி நல்லா கலக்குங்க. இங்கே பக்கத்தில் அப்படியே நல்லா ஸ்லைட்லியாக ரொட்டேட் பண்ணுங்கள். நல்லா ஒரு அல்வா பதத்தில் இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னாவே தெரியும். காப்பி கலர்லேருந்து லைட்டாக என்ன கலராக மாறுது, ஒயிட் கலராக மாறுது. இப்போ இந்த பினாயில் நம்ம கலர் ஆட் பண்ணாமல் இருந்தால் 20 பாட்டிலுமே நம்ம வந்து ஒயிட்டாகவே பினாயில் செஞ்சுக்கலாம். ஆனால் நம்மளுக்கு வந்து மக்களுக்கு வந்து அட்ராக்டிவாக இருக்கிறதுக்கு கலர் கலராக சேர்க்கணும்னா மக்கள் வந்து விரும்புவாங்க. அதனால் 5 பாட்டில் வந்து ஒயிட்டும் 15 பாட்டில் வந்து கலரும் செய்ய போகிறோம். நல்லா பாருங்கள், இது நல்லா கொல கொலப்பாக கசக்கிடணும். 20 லிட்ரு நம்ம பினாயில் செய்ய போகிறோம். வெறும் 300 ரூபா தான் செலவு. அதை நம்ம 20 ரூபா மணிக்கே விற்றா கூட 600 ரூபா. பெண்களுக்கு இது ஒரு ஈஸியான சுய தொழிலாக இருக்கும். அதை எல்லாரும் பயன்படுத்தலாம். பாருங்கள், அந்த பாட்டிலெல்லாம் காமிங்கம்மா.
ஃப்ரண்ட்லேயே ரொட்டேட் பண்ணுங்கள், அப்படியே அப்படியே ஸ்லைட்லியாக பேக்லேயே ரொட்டேட் பண்ணுங்கள். இது இப்போ நம்மகிட்ட பிவிசி பைப்பு தான் இருக்குது, ஆனால் நீங்கள் குச்சியிலே செய்யலாம். இதிலே சென்ட் ஆட் பண்ணியிருக்கு, அதனால் நம்ம சென்ட் ஆட் பண்ணல. சில கெமிக்கல் ஷாப்பில் சென்டு வந்து தனியாக கொடுப்பாங்க, சென்டு தனியாக வாங்கிக்கலாம். அப்படியே வேறு அப்படியே பார்த்துட்டே இருங்க. இதை அப்படியே தனியாக அந்த குச்சியை அப்படி மேலே ஒசத்தி வச்சுருங்க. வச்சுட்டு 20 லிட்டர் ஆர்ஓ வாட்டர் ஊற்ற போகிற பாருங்கள். அப்படியே ஒரே இதில் வந்து 20 லிட்டர். இங்கே வாங்க, பக்கத்தில் வாங்க. இப்போ நம்ம ஊற்றும் போதே தெரியும், அந்த காப்பி கலரில் இருந்தது ஒயிட் கலராக மாறிடுச்சு. வேறு ஒரு மேஜிக்கும் இல்லை, ரொம்ப ஸ்லோவான ப்ராசஸ் தான். எக்காரணத்தை கொண்டு ஆர்ஓ வாட்டரை தவிர வேறு வாட்டர் ஊற்றிடாதீங்க. அப்படியே நல்லா ஒயிட் மில்கி ஒயிட்டாக இருக்கும், நல்லா பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஃபுல்லாக ஊற்றிடலாம். இதை அப்படியே ஓரமாக வச்சுருங்க. அதே மாதிரி நம்ம ஆரம்பத்தில் நம்ம பினாயில் காம்பவுண்ட் ஊற்றணும் பாருங்கள், அதில் கொஞ்சம் மிச்சம் மிசாரி இருக்குது, அதை எடுத்து நல்லா சேக் பண்ணிக்கோங்க. சேக் பண்ணி நம்ம ஊற்றி வச்சுருக்க பினாயிலே ஊற்றுங்க. ஊற்றிட்டு இந்த இப்படி திரண திரணையாக இருக்குது பாருங்கள், இதை பூரா நல்லா கலக்கணும். திருப்பி அதே குச்சி எடுத்துக்கோங்க, திருப்பி அதே கலக்கிறதே வேலை. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா நம்மளுக்கு பியூரான பினாயில் கிடைக்கிது. இது வந்து மெடிக்கல் ஷாப்புகளில் எல்லா இடத்துலையும் தாராளமாக departmental store, medical shop, chemical store எல்லா இடங்கள்லையும் விற்கலாம்.
chemical.
இல்லை தெரு தெருவாக கொண்டு போய் கூட விற்கலாம். கௌரவம் பார்க்காம இந்த வேலையை பார்த்தா எல்லோரும் பார்க்கலாம். களவாடுறது பொய் சொல்கிறது தான் தப்பு. வேலைக்கு எந்த வேலையும் பார்க்கலாம். நல்லா மில்கி ஒயிட்டாக வந்திருக்கும் பாருங்கள். அவ்வளோதான், பினாயிலே ரெடி ஆயிடுச்சு. ஒயிட்டுன்னு கேட்குறவங்களுக்கு இதையே கொடுத்துடலாம்.
ஓய்,
வீடியோ பாஸ் பண்ணி வைங்க.
பாஸ் பண்ணணுமே.
எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கலக்கிறோமோ அதில் தான் நம்மளுடைய பினாயிலுடைய குவாலிட்டி இருக்கும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு 1 லிட்டரு காம்பவுண்டில் 20 லிட்டரு பினாயில் நம்ம தயாரிக்கலாம்னு சொல்லியிருக்கோம். அதுதான் நம்ம ப்ராப்பராக நல்லாவும் இருக்கும். நம்ம ஒரு வேளை 20 லிட்டருக்கு பொதுவாக 4 பாட்டில் சேர்த்து விற்றா என்ன நம்மளுக்கு லாபம் வருதே அப்படின்னு விற்றீங்கன்னா கஸ்டமர் உங்கள்கிட்ட அடுத்து வரமாட்டாங்க. 20 லிட்டரே போதுமானது. 300 ரூபாய்க்கு தயார் பண்ணுறது செலவாகும். 300க்கு 300 ரூபா கிடைக்கும். இதுவே உத்தரவாதமான லாபம், இதுவே போதுமானது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட்டு நம்ம பினாயில் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஒயிட் பினாயில் இப்போ 5 பாட்டில் நம்ம ஊற்ற போகிறோம். அதை அப்படியே பாருங்கள், வேறு ஒன்றும் வேணாம். எம்டி வாட்டர் can எடுத்துக்கிறோங்க, பார்த்துக்கோங்க. வெறும் இந்த எம்டி வாட்டர் can வடிகட்டி போனால் எப்படி வச்சுக்கோங்க. கப்பங்க, கப் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இப்படி கொஞ்சம் நல்லா ஆட்டி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த பிசு பிசுப்பு எல்லாம் உள்ளே போய் எல்லா பக்கமும் சாரட்டும்.
ஏய் ஏய், அவனை கூப்பிடு.
நல்லா ஒரு முக்கால் அளவுக்கு ஒரு டப்பில் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃபுல்லாக நிரம்ப நிரம்ப எடுத்திங்கன்னா கொஞ்சம் தழும்பும், அதுக்காக தான். அப்படியே வடிகட்டி எதுக்கு வைக்கிறோம்னா அந்த திறனை திறனையாக திரளாமல் இருக்கிறதுக்காக. ஒரு முக்கால் எடுத்துகிட்டு திருப்பி ஒரு கால்வாசி எடுத்திங்கன்னா ஒரு பாட்டில் 1 லிட்டரு நிரம்பிடும். அதே மாதிரி ஒன்று சொல்ல மறந்துட்டேன், ஆர்ஓ வாட்டர் 20 லிட்டரு நம்ம ஒன்று ஒன்றா அளந்து ஊற்றணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு 20 லிட்டர் வாட்டர் can பெரிய கேன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக அது 20 லிட்டரு பிடிக்கும். அவ்வளோதான், ஒரு பாட்டில் நம்ம ஊற்றிட்டோம். பாஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே 5 ஒயிட் பினாயில் ரெடி பண்ணிட்டோம். இப்போ பேலன்ஸ் வந்து நம்ம இப்போ கலர் பினாயில் ரெடி பண்ண போகிறோம். இது வந்து மக்களுடைய அட்ராக்ஷனுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலர் ஆட் பண்ண போகிறோம். கலர் வந்து வெறுமனே டேரெக்டாக நம்ம ஆட் பண்ணக்கூடாது. இதாக இருக்கு பாருங்கள், கலர் பார்த்துக்கிட்டிங்கன்னா சிவப்பு கலரில் ஆட் பண்ண போகிறோம். ரோஸ் கலர், சிவப்பு கலர். இதில் இப்போ இந்த டப்பாவில் இருக்கிறதுல பாதி போடணும், வேறு நான் ஒன்றுமே பண்ணல. பாதி ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டர் கேனில் ஆட் பண்ணிட்டேன். சின்ன வாட்டர் கேனில் ஆட் பண்ணிட்டு இது வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க, குடி தண்ணி தான், மினரல் வாட்டர்.
அப்படியே நம்ம பொடியை ஆட் பண்ணோன்னா எப்படி கலர் மாறுதுன்னு பாருங்கள். இந்த மூடி வச்சுருங்க. அந்த மூடி எடுத்துட்டு நல்லா ஷேக் பண்ணிடணும். போதும். இது எதுக்காக ஷேக் பண்ணி போடுறோம்னா பரவலாக ஏகத்துக்கு போகணுன்றதுக்காக. அப்படியே இதில் இருக்கிறது ஒயிட்டு. இப்போ நம்ம கலர் ஆட் பண்ணுறோம். இது வந்து நம்ம டேரெக்டாக அந்த பொடியை போட்டால் திரண திரணையாக திரளும். அதுக்காக தான் நம்ம போட்டு ஷேக் பண்ணி போடுறோம். அப்படியே பாருங்கள், அப்படியே ரோஸ் கலரில் மாறுதா? நம்ம தேவைக்கு ஏற்றாப்புல ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஃபுல் தேவை 15 லிட்டருக்கு தேவையானதை நம்ம ஊற்றிட்டோம். ஒரு ஒரு பேஜ் பேஜாக நம்ம ரெடி பண்ணுவோம். இதோடைய கம்ப்ளீட் கிட்டு நம்மகிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க நம்ம தொடர்பு கொள்ளலாம், வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம கெமிக்கல் கடைகளில் வாங்கி பண்ணுறது தான் நல்லது. இல்லது உங்கள் மாவட்டத்தில் கெமிக்கல் ஷாப் இருக்கும், அங்கேயே நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். அதை நல்லா கலக்கிடுங்க. உங்களுக்கு எவ்வளோ கலர் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ அளவுக்கு இந்த கலரை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரோஸ் கலரில் ஆகிறத நீங்களே பார்ப்பீங்க. இப்போ நானுமே இப்போ கலக்கி பார்த்துட்டேன். இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வேணும்னு எனக்கு தோணுது கலரு. அதனால் இன்னும் கொஞ்சம் நம்ம கலரை ஆட் பண்ணிக்கலாம். டேரெக்டாக அப்ளை பண்ணக்கூடாது. கொஞ்சம் வீடியோவில் என் மக சவுண்டு வரும், கொஞ்சம் பொறுத்துக்குங்க, சின்ன பொண்ணு தான். திருப்பி வேறு ஒன்றும் இல்லை, அந்த ஆர்ஓ வாட்டரை கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். திருப்பி நல்லா அதை ஷேக் பண்ணுறோம். இதை வீடியோ எடுக்கிறது எங்கள் வீடியோகிராஃபர். நல்லா ஃபுல்லாக ஊற்றிக்கிறோங்க. ஊற்றிட்டு இந்த கிட்டெல்லாம் அப்படியே தூக்கி போட்டுருணும், அப்படி தானே? அப்படிலாம் செய்யக்கூடாது. அடுத்த விட நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இதே அதை பயன்படுத்திக்கோங்க எல்லா கிட்டையும். திருப்பி நல்லா கலக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்றும் ஆசிட்டு ஒரு பிரச்சனையும் இல்லை. சும்மா என் கையை வச்சே கலக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சும்மா எளிதாக வீட்டில் இருக்க பெண்கள் கூட இது செய்யலாம். இப்போ நம்ம மொத்தமாக இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து இப்போ பேக்கிங் பண்ண போகிறோம். 5 ஒயிட் முடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் பினாயில், நல்லா ரோஸ் மில்க் மாதிரி இருக்கும்.
எங்க போய் மூஞ்சி கழுவு.
நீங்கள் வாட்டுக்கு வீட்டில் சின்ன பிள்ளை பக்கத்தில் வச்சிடாதீங்க, ரோஸ் மில்க் நினச்சி எடுத்து குடித்தாலும் குடிச்சு கொடுங்க. பார்த்துக்கோங்க. அப்படியே பாருங்கள், நல்லா ஒரு ஆற்று ஆற்றிக்குங்க. நல்லா டீ கடையில் மாஸ்டர் ஆற்றுற மாதிரி ஆற்றிக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்லாம் சூப்பராக செம்மையாக இருக்குது. அப்படியே அட்ராக்ஷனாக இருக்கா நம்ம பினாயில். அப்படியே பேக்கிங் பண்ணுறோம்.
நல்லா அந்த புனலுக்கு மேலே வடிகட்டி வச்சுருக்கோம். அதில் வந்து மேலாப்பில் அந்த திறனை திறனையாக படிக்கிறதை நீங்களே பார்ப்பீங்க. அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காகத்தான் அந்த புனல் வச்சுருக்கோம். ரோஸ் பினாயில் பார்த்தீங்கன்னா 3 அடுக்கு வச்சுருக்கோம். 15 பினாயில், ஒயிட் வந்து 5. ஒரு பேஜ் நம்ம தயார் பண்ணிட்டோம். ஒரு பேஜ் இப்போ நம்மளுக்கு வந்து இது ஆர்டர் தான் கிடச்சிருக்கு. ஆர்டர் தான் கொடுக்க போகிறோம். மொத்தமாக ஒரு பினாயில் பாட்டில் 20 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்மெல் வருது நம்ம பினாயில். ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்குற மாதிரி நம்ம பினாயில் அவ்வளவு அருமையாக இருக்குது பாருங்கள். நன்றி. இதுபோல் நீங்களும் பினாயில் செஞ்சு வாழ்க்கையில் முன்னேறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் இந்த வீடியோவில் கூட குறைய பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. எது தவறாக இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்மையாக இருந்தாலும் 10 பேருக்கு சொல்லுங்கள். வாழ்வோம், வாழ வைப்போம். நன்றி.